Electricity Act two thousand three. இந்த ஆக்ட் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் பாருங்க. Two plus three five, A B C D E, அஞ்சு வந்தால் இ வருதுல, எலக்ட்ரிசிட்டி ஆக்ட்னு. அதே மாதிரி த்ரீல ஏபிசின்னா சிக்கு கரண்ட்டுன்னு ஞாபகம் வச்சுங்க, த்ரீ. இப்போ இந்த சட்டத்தில் மின்சார சட்டம் ரெண்டாயிரத்தி மூணின் எந்த பிரிவின் கீழ் மின் கம்பி எலக்ட்ரிக் லைன் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது அல்லது வரையறை டிஃபைன் பண்ணியிருக்குது? Under what provision the electric line has been defined? எந்த சட்டப்பிரிவு? டூ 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 ஞாபகம் வச்சுங்க. ஒரு லைனில் இன்னொரு ஒயர் போகும். டூவில் twenty, two to one pole to another pole, அங்கே ஜீரோன்னா அங்கே ஒரு போல் ஞாபகம் வச்சுங்க. டூவில் டுவெண்ட்டி. சரி, இந்த எலக்ட்ரிக் லைனுன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த எலக்ட்ரிக் லைனுன்னா அந்த ஒரு ஒயர் மட்டும் தானா சார்? ஆஸ் பர் டூவில் டுவெண்ட்டி பிரகாரம் என்ன எதெல்லாம் வரும் தெரியுங்களா? ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, அந்த ஒயர் போகிறதுக்காக ஒரு இது போஸ்ட் போட்டிருக்காங்க, மின்கம்பம் இருக்குல்ல, அந்த மின்கம்பம் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டவர் போட்டிருக்காங்க, டவர் இருக்குல்ல, அந்த டவரும் வரும். அதே போன்று இது போன்ற இதை அந்த எலக்ட்ரிக் ஒயரை எலக்ட்ரிக் லைனை கொண்டு செல்வதற்காக பயன்படுத்தப்படுகின்ற மற்ற பொருள்களும். அதே மாதிரி பியில் பார்த்தீங்கன்னா உபகரணங்கள், இந்த எலக்ட்ரிக் லைனை கொண்டு செல்வதற்கான உபகரணங்களும் இதில் உள்ளடங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. சரி, எலக்ட்ரி அதாவது மின்சாரம் என்பது இந்த சட்டத்தின்படி என்ன என்று கூறப்படுது? மின்சாரம்னா என்ன? எலக்ட்ரிசிட்டி ஆக்ட் சொல்கிறோமோ அப்புறம் எலக்ட்ரிசிட்டி மின்சாரம் என்றால் என்ன? அது எந்த பிரிவில் வரையறை செய்யப்படுது? What is electricity? Which provision it has been defined? This are questions. அதாவது இந்த எலக்ட்ரிசிட்டி அது எந்த நோக்கத்திற்காக, for the purpose of this generated, generate generate பண்ணுறாங்க, உற்பத்தி செய்தல். அதே மாதிரி டிரான்ஸ்மிட்டட் பரிமாற்றம் செய்தல், சப்ளைடு வழங்குறாங்க, அதை வழங்கப்படுவது. அதே போன்று ட்ரேட் வர்த்தகம் செய்வதல், எந்த ஒரு பயன்பாட்டிற்காகவும் இவ்வாறு பயன்படுத்தப்படுது, except the transmission of message, மெசேஜுக்காக பயன்படுத்தப்பட்டும் இல்லை. மற்ற இவை அனைத்துமே generated, transmitted and supplied and trade, இவை எல்லாமே அந்த மின்சாரத்தில் வரும். இந்த சட்டத்தில் வணக்கம் madam.
சார் வணக்கம் சார். Sir two plus three அப்படி ஒரு கீவேர்ட் சொன்னீங்க இல்லைங்க சார், ப்ளீஸ் ரிப்பீட் பண்ண முடியுமா சார்?
ஆமாம், ஆ
ரிப்பீட் பண்றீங்களா sir please?
Two thousand three electricity act two plus three வந்து ஃபைவ் வருதா? ஃபைவ் தானே madam?
Yes sir, yes sir.
ஆ ஆல்பபெட்டில் பாருங்கள். என்னுடைய மெமரியில் நான் இது வந்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு பாருங்கள். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்போவுமே செக்ஷன் நான் இவ்வளோ தூரம் படிச்சேன்னு நான் வந்து அது நோ யூஸ். என்ன செக்ஷன் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் தான் என்னுடைய இது. இப்போ இந்த கிளாஸில் இந்த ஒரு மணி நேரத்தில் யாராவது ஒரு சின்ன கிரியேட்டிவிட்டி போ அது போதும் எனக்கு. நீங்கள் இந்த சப்ஜெக்ட்லாம் கற்றுக்கினீங்கன்றது எனக்கு தேவையில்லை. யாராவது ஒருவர் என்னுடைய அந்த ட்ரிக்ஸை கற்றுக்கினீங்கன்னா போதும். இதுதான் எல்லாத்துக்கும் ட்ரிக்ஸ். ஆனால் எல்லா ட்ரிக்ஸையும் வந்து ஒரே கிளாஸ் சொல்ல முடியாததான் ஏதாவது ஒன்று ஒரு ஒரு கிரியேட்டிவிட்டி சொல்லுவேன். புரியுதுங்களா? ஒரு ஸ்பார்க் ஆகிடணும் உங்களுக்கு. இப்போ டூ ப்ளஸ் த்ரீ ஃபைவ் இல்லை, ஏபிசிடி பாருங்கள். ஏ ஏவுக்கு நான் ஒன்று, B two, C three, D four, இக்கு ஃபைவ் வருதா? இ எலக்ட்ரிசிட்டி ஞாபகம் வந்துடும். டூ தௌசண்ட் த்ரீ வந்துடும். அதே மாதிரி அந்த சி ஏபிசி கரண்ட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். கரண்ட் அப்போ எலக்ட்ரிசிட்டி, இது மூணு விஷயமாக ஞாபகம் வச்சுக்கலாம். அதான் சொல்ல மேடம். ஓகேவா? Electricity act இதே மாதிரி எல்லாத்தையும் நீங்களே ட்ரை பண்ணுங்கள்.
Yes sir, thank you sir, thank you sir.
இது நம்ம ஃபார் சாம்பிள் தான், ட்ரையல். உங்களுக்கு உட்காந்து யோசித்தீங்கன்னா வந்துடும். யோசித்து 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 பாருங்கள், படிங்க படிக்கும் போது. சரி, இப்போ இந்த சட்டத்தின்படி சீஃப் எலக்ட்ரிக்கல் இன்ஸ்பெக்டர் இருக்கார் ஒருத்தர், அவரை அதே போல் எலக்ட்ரிக்கல் இன்ஸ்பெக்டர் இருக்கார். இவர்கள் இருவரையும் யார் நியமிப்பார்கள்? அல் யாரால் நியமிக்கப்படுகிறார்கள்? எந்த பிரிவின்படி? எனது கேள்வி கேட்பாங்க கண்டிப்பாக. ஏபிபி எக்ஸாம்பில் இந்த மாதிரி கேள்வி தான் நிறைய முறை கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு செக்ஷன் டூவில் டுவெண்ட்டி ஒன், டூவில் டுவெண்ட்டி ஒன்னில் எலக்ட்ரிக்கல். அதே மாதிரி இந்த இது one sixty two sub one sixty two டூவில் டுவெண்ட்டி ஒன் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, appointment of chief electrical inspector and electrical inspector ரெண்டு பேருமே as per one sixty two subsection ஒன்னின் படி நியமிக்கப்படுவார்னு சொல்லுவோம். அப்பாயின்மெண்ட் அப்பாயின்மெண்ட் பற்றி சொல்லிட்டு இருக்கோம் டூவில் டுவெண்ட்டி ஒன்னில். அடுத்து one sixty one appropriate government சொல்லியிருப்பாங்க. சிஆர்பிசிலையும் பிஎன்எஸ்ல மாறாத எட்டு பிரிவு இருக்குது. அதே தான், வேற எந்த பிரிவு மாற்றம் இல்லை, எல்லாம் மாறுச்சு. ஃபோர் எயிட்டி ஃபோரு ஃபைவ் தேர்ட்டி ஒன்னாக மாறினா கூட இந்த செக்ஷன் ஏழு எட்டு செக்ஷன் மாறவே இல்லை. என்னது ஒன் டூ செவனும் ஃபிஃப்டி ஃபைவும் மாறவே இல்லை. எழுதிங்க, கொஸ்டின் ஒன்றா எழுதிங்க. அது ஆல்ரெடி போன கிளாஸ் சொல்லியிருக்கிறேன். சரி, அதே மாதிரி இது ஸ்டேட் கவர்மெண்ட் தான் வரும். இவங்களுடைய அப்பாயின்மெண்ட்டு, இந்த சீஃப் எலக்ட்ரிக்கல் இன்ஸ்பெக்டருடைய அப்பாயின்மெண்ட்டும் இந்த எலக்ட்ரிக்கல் இன்ஸ்பெக்டருடைய அப்பாயின்மெண்ட்டும் யாரால் நியமிக்கப்படுவார்கள்னு சொன்னால் ஸ்டேட் கவர்மெண்ட், மாநில அரசாங்கத்தால். எங்கே இதை பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இப்போ அப்ரோப்ரியேட் கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க. அந்த அப்ரோப்ரியேட் கவர்மெண்ட் எங்கே டிஃபைன் பண்ணிருக்கு சொன்னால், இங்கே பாருங்க, டூவில் சப்செக்ஷன் ஃபைவ்ல பியில் ஸ்டேட் கவர்மெண்ட்.
ஏவில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லியிருப்பாங்க. ஏவில் மத்திய அரசாங்கத்தை பற்றி எல்லாம் சொல்லியிருப்பாங்க. பியில் அப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்லும் போது தான் இதுக்கு வரும். அப்போ as per two subsection five பியின் படி மாநில அரசாங்கத்தால் இவர்கள் நியமிக்கப்படுவார்கள். ஓகேங்களா? சரி, அடுத்து இப்போ மேடம், இப்போ வந்து உங்கள் வில்லேஜ் இருக்கு, இல்லை ஒரு நகரமே இருக்குது, இல்லை ஒரு பகுதி இருக்குது. இந்த இடத்துல எப்பவுமே ஸ்ட்ரீட் லைட் இருக்குல்ல மேடம், ஸ்ட்ரீட் லைட்டாக இருக்கும். விளக்கெல்லாம் நைட்டில் ஆறு மணிக்கு போட்டுருவாங்க, இல்லை நைட்டு ஏழு மணிக்கு இருட்டு அப்படின்னா போட்டுருவாங்க. காலையில் தான் அது ஆஃப் ஆகிடும். நான் இதை ஒருத்தன் இப்போ நான் தான் உதாரணத்துக்கு நான் என்ன பண்ணுறேன், என்னடா போகும்போது வரும்போதெல்லாம் வெளிச்சமாக இருக்குது, நம்மளை பார்க்குறாங்க, நம்ம தெரியாமல் போய் தெரியாமல் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைட்டை ஒரு உள்நோக்கத்தோட, ஏதோ ஒரு உள்நோக்கம் எனக்கு, இந்த லைட்டு இருக்கிறதுனால தெரு விளக்கு எரி எரிவதால் நமக்கு தொந்தரவாக இருக்குது, இதை தடுக்க வேண்டும் என்பதற்காக என்ன பண்ணுறேன், நான் அங்கே இருக்கிற சுவிட்ச் இருக்கேன், எனக்கு பார்த்துக்கிறேன், இது இந்த கேரியர் போட்டால் லைட் எரியும், தெரு பூரா எரியும். அந்த கேரியர் மட்டும் எடுத்துட்டால் அப்படியே இருட்டாயிடும் தெருவே அப்படின்னு அந்த கேரியர் நான் எடுத்து லைட்டை ஆஃப் பண்ணிடுறேன், தெரு இருட்டாயிடுது. என்னை பார்த்துட்றாங்க, பிடிச்சிடுறாங்க, பிடிச்சி போலீஸ் ஒப்படைக்கிறாங்க இல்லை அப்படின்னு சொன்னால் எனக்கு எந்த சட்டத்தின்படி எந்த பிரிவின்படி எனக்கு என்ன தண்டனை சொல்லு மேடம்? Any one? Valluvan sir எழுதிங்க. இது நம்ம கேஷுவலாக பாப்பா அட்வொகேட்டாக இருக்கும்போது கேட்பாங்க, சார் நான் அட்வொகேட் சார், இந்த மாதிரி ஒருத்தர் லைட்டு அப்பப்போ டெய்லி ஆஃப் பண்ணிட்டு போயிடறான் சார், அவனை கண்ணு போட்டு பார்த்துட்டு இருக்கிறேன் சார், கண்டுபிடிச்சேன் சார், ஆனால் அவன் மேலே என்ன சார் கம்ப்ளைண்ட் கொடுக்குது, என்ன சார் அவனுக்கு தண்டனை அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நம்ம கேஷுவலாக இது சொல்லலாம், இது பப்ளிக் இது தானே. அதாவது என்ன சொல்லலாம்னா one forty one section one forty one of electricity act two thousand three, ஓகேவா? எக்ஸ்டிங்விஷிங் பப்ளிக் லேம்ப், பொது மின் விளக்கை அணைத்தல். சரி, இதற்கான தண்டனை என்ன என்று சொன்னால் ரெண்டாயிரம் ரூபாய் வரை. சார் ரெண்டாயிரம் ரூபாய் தானே சார், பரவாயில்ல, டெய்லி அப்பப்போ கட்டு கட்டு போலாம் பண்ணால் அதுக்கப்புறம் அதான் இரண்டாயிரம் வரை நீடிக்கக்கூடிய அபராதம், ஃபைன் தான், சிறைச்சாலையெல்லாம் இல்லை, may extend to two thousand தான். அதான் நூறுரூவா கூட போடுவாங்க, இரநூறுவா போடுவாங்க, ஆனால் இரண்டாயிரம் ரூபாய் வரை நீடிக்கக்கூடிய ஒரு அபராதம் விதித்தல் வேண்டும். அதாவது one forty one of electricity act. முதல்ல பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மின்சார கம்பியெல்லாம் திருடிடுவாங்க மேடம். எப்படின்னா முன்னெல்லாம் மோட்டருங்க எங்கே வேணால் ஒன்று ஒரு ஒரு மோட்டர் இருக்கும் முன்ன, இப்போ மாதிரிலாம் இதெல்லாம் கிடையாது. அப்போது முதல்ல இப்போ டிரான்ஸ்ஃபார்மிங் இருக்கும், இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வந்து ஒயர் மின் போஸ்ட்டுக்கு நிற்கும். இவன் என்ன பண்ண டிரான்ஸ் வர இடத்துல முதல்ல கட் பண்ணிவிடுவான். கட் பண்ணிட்டானா அந்த பக்கம் பவரே இருக்காது, அதை மொத்தத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி சுற்றி எடுத்து விற்றுருவாங்க அதை.
அவ்வாறு இந்த மின்சார ஒயரை திருடி விற்பவர்களுக்கு, அந்த பொருளை பெற்றுக்கொண்டவருக்கு திருடுறவன், அதாவது மின்கம்பி அல்லது மின்சார பொருளை ரிசீவிங் இல்லை பெற்றுக்கொண்டவர்கள் தண்டனை என்ன? அது மின்சார சட்டத்துக்கு எந்த பிரிவில் குறிப்பிட்டது கேட்பாங்க. சார் மின்சார ஒயர்லாம் கழிப்பெல்லாம் இப்போ இல்லை, முன்னெல்லாம் இது நானே கேஸ் நடத்திக்கிறேன். எனர்ஜி தெஃப்டில் சேம்பருக்கு ஒரு சேம்பரில் ஒருத்தர் மின் பல்ப் எரியுது போய் கட் பண்ணி ஒயருக்கு கொண்டு போட்டான். One thirty seven sir sir one thirty seven not one thirty six கரெக்டுங்களா பாருங்கள். ஒன் தேர்ட்டி செவனில் சொல்லியிருப்பாங்க. அந்த ஒன் தேர்ட்டி செவனை ஒரு ட்ரிக்ஸ் ஒன்று கத்தாரு பாருங்க. என்கிட்ட ஒரு நாலஞ்சு ட்ரிக்ஸ் கற்றுங்க இன்னைக்கு. சப்ஜெக்ட் கிப்ஜெக்ட்லாம் நாலேஜ் போகாதீங்க. Sorry sir, okay Dinesh sir, okay no problem. இப்போ நானே கூட மிஸ்டேக் பண்ணிக்கலாம். யாரும் வந்து we are all learner தான். As a advocate until demise we are learner. எல்லாமே கற்றறி கற்றுன்னு தான் இருக்கிறோம். We are going to learn day by day. கற்றது கையளவு கல்லாதது. அதனால் யாரும் நான் படித்தவன் நானும் சொல்லாதீங்க. நம்ம ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறப்ப அவ்வளோதான். நான் உங்களுக்கு பாடம் எடுக்கல, நீங்கள் அதை கேட்கல. உங்ககிட்ட நான் கற்றுக்கிறேன், என்கிட்ட இருந்து நான் கொடுக்குறேன். ஓகேவா? த்ரீ ஒன் தேர்ட்டி செவன் இதில் ஒரு ட்ரிக்ஸ் சொல்லி தரேன் பாருங்க உங்களுக்கு. அந்த ஒன்னை சென்டராக போடுங்க. அப்படியே ஒன் தேர்ட்டி செவன் இதில் அந்த ஒன்னை அப்படியே எடுத்து சென்டரை போடுங்களேன். என்ன வருது? த்ரீ செவன்டீன் வருதா? த்ரீ செவன்டீன் வருதா? போட்டிங்களா மேடம்? த்ரீ செவன்டீன் வருதுங்களா? தினேஷ் வருதா? எஸ்.
Yes sir.
இப்போ அதே அப்படியே பிஎன்எஸ் போங்க. த்ரீ செவன்டீனில் subsection one two three four ஃபைவ்னு எழுதிங்க அப்படியே. ஃபோர், அதாவது ஏற்கனவே ஃபோர் டென்ல இருந்தது ஸ்டோலன் ப்ராப்பர்ட்டி. இப்போ த்ரீ செவன்டீன் சப்செக்ஷன் ஒன்னில் ஸ்டோலன் ப்ராப்பர்ட்டி, ரெண்டில் ஃபோர் லெவனில் ரிசீவிங் ஸ்டோலன் ப்ராப்பர்ட்டி இல்லை, அது சப்செக்ஷன் டூவில் ரிசீவிங் ஸ்டோலன் ப்ராப்பர்ட்டி திருட்டு பொருளை பெறுதல். த்ரீல டெகாய்டி கூட்டுக்கொள்ளை மூலமாக பெறப்படுகின்ற அந்த திருட்டு பொருள். ஃபோர் பார்த்தீங்கன்னா முன்ன ஃபோர் தேர்ட்டீனில் சாரி ஃபோர் தேர்ட்டீனில் ஆபிச்சுவல் வாடிக்கையாக திருகின்ற திருடுகின்றவர் ஆபிச்சுவல் ஆபிச்சுவல் அஃபண்டர் அப்படின்னு சொல்றாங்களா. அப்போ திருடி அவர் இப்போ ஏ அவன் திருட்டு பையன்பா, இவனுக்கு இதே வேலைப்பா, திருடுவான், ஜெயிலுக்கு போவான், வருவான், அவனுக்கு வேற தெரியாது. அவனுக்கு அவனுக்கு தெரிஞ்சதே இன்ஜினியர் அட்வொகேட் தொழில் மாதிரி நம்ம அவனுக்கு வந்து திருட்டு தொழில். அப்போ என்ன பண்ணுறாரு அவரு? அவர் நேரம் வந்து அடுத்து வந்து திருட்டு போயிட்டு போயினே இருப்பார். ஆபிச்சுவல் வாடிக்கையாக திருடுகின்றவர். வந்து அப்புறம் வந்து ஃபோர் ஃபோர்டீன் இந்த பக்கம் நாலு இந்த பக்கம் நாலு கூட ஒன்று பார்த்துக்க, நாலு நாலு சோத்துக்குள்ள ஒருத்தர் தனியாக கன்சீல் மறைத்து கன்சீலிங் நாலு ஒன்று நாலு கன்சீலிங் ஆர் டிஸ்போசல்.
ஓகேவா? அப்போ த்ரீ செவன்ட்டியில் ஃபைவ் இருக்கும். அப்போது த்ரீ செவன்ட்டியில் one two three four five இந்த அஞ்சு செக்ஷன் எது? Four ten, four eleven, four twelve, four thirteen, four fourteen, இந்த அஞ்சு ஐபிசி எயிட்டீன் சிக்ஸ்டி செக்ஷனும் ஒரே செக்ஷனில் த்ரீ செவன்டீனில் section one two three five four five வரைக்கும் கொண்டாண்டாங்க. ஓகேவா? இது மெமரி வச்சுங்க. சரி, இதில் சொல்லியிருப்பாங்க, அதை திருடப்பட்ட மின்கம்பி அல்லது மின்சார பொருள் என்பதை அறிந்தே, நல்லா புரிஞ்சுங்க, knowingly or reason to believe. Reason to believe எங்கே இருக்குது? டுவெண்ட்டி நைனில் இருக்குது. டூவில் டுவெண்ட்டி நைனில் ரீசன் டு பிலீவ், நம்புவதற்கு காரணமாக சொல்லுவாங்க. முன்ன டுவெண்ட்டி சிக்ஸில் இருந்தது, டுவெண்ட்டி நைனில் ரீசன் டு பிலீவ் இருக்குது. இருந்தும் அதை நேர்மையற்ற முறையில் டிஸ்ஆனஸ்ட்லி, முன்ன டுவெண்ட்டி ஃபோரில் இருந்தது, இப்போ எங்கே இருக்குது? செவனில் இருக்குது. டூவில் செவனில் டிஸ்ஆனஸ்ட்லி நேர்மையற்ற முறையில் அதை வாங்கினார் என்று சொன்னால், இப்போ நான் தான் இருக்கிறேன், தெரியுது திருட்டு பொருளை வாப்போம். ஏன் நான் திருட்டு பொருள் வாங்குறேன்னா அது ஐம்பது ரூபா பொருள், அது ஐம்பது ரூபா பொருள் என்ன பண்ணுறேன் நான், அவன் சொல்கிறான் அஞ்சு ரூபா கொடுக்குறான், அது கொடுப்பான். தெரிஞ்சு நம்புவதற்கு காரணமாக இருந்தே நான் வாங்குகிறேன்னு சொன்னால், நான் அந்த மின் கம்பிகள்லாம் வாங்கினல, எனக்கான தண்டனை என்ன? எவ்வளோ மேடம்? எய்தர் த்ரீ இயர்ஸ். எய்தர்னா அது அது கடுங்காவல் தண்டனையாக இருக்கலாம் அல்லது மெய்க்காவல் தண்டனையாக இருக்கலாம். இரண்டில் ஏதாவது ஒன்றில் மூன்று ஆண்டுகள் வரை நீடிக்கக்கூடிய சிறை தண்டனை ஆர் அல்லது அபராதம். எவ்வளோன்னு சொல்லலை, அபராதம் விதிக்கணும் கண்டிப்பா. அல்லது சிறை தண்டனை அபராதம் இரண்டையும் விதிக்கலாம். ஓகேவா? இன்னொரு கேள்வி மேடம், ஒரு கதையாக சொல்கிறேன். இப்போ நான் இருக்கிறேன், என் பக்கத்து வீடு ஒரு வீடு இருக்குது. அவர் பார்த்தீங்கன்னா அவர் எப்போ பார்த்தாலும் அவருக்கு கரண்ட்டே ஆஃப் ஆக மாட்டேங்குது. அவருக்கு எப்போ பார்த்தாலும் லைட் நைட்டில் லைட்டு ஃபுல்லாக போகுது, ஏசி அவருக்கு ஏசி ஃபுல்லாக போயின்னு இருக்குது. ஆனால் எனக்கு மட்டும் அப்பப்போ என் வீட்டில் கரண்ட் கட் ஆக கட் ஆகுது, ஒரு லைன் வரமாட்டேங்குது, ஒரே பிரச்சனை. வீட்டில் வேறு தானே, என்னங்க நம்ம வீட்டில் மட்டும் கரண்ட் வர மாட்டேங்குது, பக்கத்து வீட்டில் பாருங்கள் அப்படியே எரியுது, நல்லா எரியுது, எப்போ பார்த்தாலும் எரியுது, அப்படி ஃபேன் கூட ஓடாது பாருங்கள், காற்று வரல அப்படின்றாங்க. நான் பார்க்குறேன், இந்த வீட்டில் எரியுதுனா தான் நமக்கு பிரச்சனை. என்ன பண்ணோம், இந்த வீட்டை நம்ம கட் பண்ணிட்டோம்னா இப்போ அவன் வீட்டுக்கும் இல்லை, இப்போ இவன் அவங்க வீட்லேயே இல்லைன்னு சொல்லிடலான்னு சொல்லிட்டு நான் போய் என்ன அந்த லைன் போகுதுல்ல, அவன் வீட்டுக்கு போகிற லைன் இருக்கும். இப்போ ஒரு சிங்கிள் பேஸ் மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த பேஸில் ஒரு ஏதோ கொடுத்துருப்பாரு அவர். நான் பார்க்குறேன், இவர் வீட்டுக்கு அந்த மின்சாரம் வராத மாதிரி செய்து விட வேண்டும் என்ற எண்ணத்தோடு உள்நோக்கத்தோடு கட் பண்ணிடுறேன். அவருக்கும் லைன் வரல. என்னங்க நமக்கு அப்பா பரவாயில்ல, அப்போ தான் திருப்தி ஆச்சு, பரவாயில்லப்பா நமக்கு வரல, அவனுக்கு வரல, அவன் வரல, அந்த வீட்டுக்கு இல்லை, அப்போ போதுங்க சூப்பருங்க, அவங்க வரல, நம்ம நம்ம நல்லா எல்லாம் வரல, மற்றவங்களும் நல்லா இருக்கக்கூடாது அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா உடனே என்ன பண்ணுறாரு அவர், சார் பக்கத்து வீட்டுக்காரர் தான் கஜேந்திரர் தான் வந்து இந்த மாதிரி என்னுடைய வீட்டிற்கு வர வேண்டிய மின்சாரத்தை துண்டித்து விட்டார், கட் பண்ணிட்டாரு, அதனால என் மின்சாரம் வரவில்லை, எனவே அவர் மீது நடவடிக்கை எடுக்கும் electricity act two thousand த்ரீயின் படி அப்படின்னு ஒரு புகார் கொடுத்துட்டாரு. அப்படி என்றால் என் மீது எந்த சட்டப்படி, எந்த சட்டப்பிரிவின்படி என்ன தண்டனை எனக்கு வழங்குவார்கள் சொல்லுங்க சார்? Any idea? இதுவே புது ஆக்ட் சார், நானே இப்போ தான் ப்ரிப்பேர் ரெண்டு மூணு நாளாக உட்காந்து உங்களுக்கு சென்ட்ரல் ஆக்டே எடுக்க சொன்னாங்க. அதனால் சரி, ஒன் ஃபார்ட்டி எழுதுங்க. One forty of electricity act two thousand three, one forty. இங்கேயே one four one plus four five cut X. சரி, கண்டிப்பாக அபராதம் shall be liable to fine may extend to ten thousand. ஞாபகம் வச்சுங்க, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு இருந்தால் பத்தாயிரம், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பத்தாயிரம் அபராதம். நான் தானே பக்கத்து வீட்டுக்காரன், நான் தான் கட் பண்ணல, அப்போ பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பத்தாயிரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, விதித்தல் வேண்டும். இப்போ ஒரு நான் குற்றம் புரிந்துட்டேன், பிறகு காமன் அதாவது சமரசம், சரிங்க சாரி செய்துட்டேன், நம்ம சமரசா போயிடலாம்னு சொல்லிட்டு as per section one fifty two கீழ் நான் சமரசம் செய்து கொண்டு விட்டேன் போன வருஷம். மறுபடியும் நான் என்ன செய்யறேன், இந்த ஆண்டு அதே குற்றத்தை நான் செய்கிறேன். நல்லா பார்த்துங்க, மறுபடியும் சப்சிக்வெண்டா அதே குற்றத்தை நான் செய்கிறேன் என்று சொன்னால், செய்துட்டேன், மறுபடியும் சார் காமெண்ட் பண்ணிக்கிறேன் சார், சமரசம் செய்துக்கிறேன் சார், இல்லை சமரசம் செய்துங்க அப்படி என்று இரண்டாவது முறை செய்கின்ற குற்றத்திற்கும் சமரசம் செய்து கொள்ள முடியுமா? காம்பவுண்ட் பண்ண செய்து கொள்ள முடியுமா? இதான் என் கேள்வி. முடியுமா முடியாதா? No. Super sir, Dinesh sir super, அருமை. ஒரு முறை தான், ஏன்னா ஒரு முறை தான் காம்பவுண்ட் செய்யக்கூடிய குற்றமாகும். எழுதிங்க அதை வேணா. As per one fifty four subsection four, as per one fifty four subsection ஃபோரின் படி ஒரு முறை மட்டுமே இந்த காம்பவுண்டபிள், அதாவது சமரசம் செய்து கொள்ள அனுமதிக்கப்படுவார்கள். ஒரு கேள்வி கேட்பேன், எத்தனை முறை இந்த மாதிரி மின் எலக்ட்ரிசிட்டி அந்த தெஃப்டில் வந்து இல்லை இந்த சட்டத்தின்படி ஒரு குற்றம் செய்து சமரசம் செய்து கொண்டால் மீண்டும் ஒரு முறை அதே குற்றம் செய்கின்ற போது சமரசம் செய்து கொள்ள முடியாது? நோ. ஏனால் ஒரு முறை தான் காம்பவுண்டபிள் செய்வதற்கான அனுமதிக்கப்படுகிறது as per section one fifty four subsection four. சரி சரி, குற்றத்தை காம்பவுண்ட் பண்ணிட்டாங்க, சமரசம் செய்துட்டாங்க. அதன் பின்னர் அந்த உரிய அரசாங்கம் இருக்குல்ல, அப்ரோப்ரியேட் கவர்மெண்ட்டு, அவர் வந்து குற்றமற்றவர் அக்யூட்டல் என்று சொல்லிடுறாங்க என்ற நிலையில் சொல்கிற அக்யூட்டல் இவரு சரிப்பா அதான் சொல்லிட்டாங்களே, ஒரு சமரசம் செய்துட்டாங்களே, அப்புறம் என்ன பண்ணாங்க, ஒரு குற்றமற்றவர் சொல்லிட்டாங்கன்னா அந்த குற்றமற்றவர் என்ற நிலை குற்றவியல் நடைமுறை சட்டத்திலே அவர் அக்யூட்டல்னு சொல்றாங்க. இப்போ அக்யூட்டல் எந்த பிரிவில் சொல்லப்பட்டிருக்கின்றது? ஒரு விடுதலை என கருதப்படும் பிரிவு எது? ஒன் ஃபிஃப்டி டூ செக்ஷன் த்ரீயின் படி சிஆர்பிசியில் எங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது?
சிஆர்பிசியில் எங்கே அது சொல்லப்படுது என்றால் த்ரீ ஹண்ட்ரட் சிஆர்பிசியில் பாருங்க. அந்த விடுதலை என்கின்ற அந்த பொருளினை இவ்வாறு கருதப்படுதல் வேண்டும் என்று சொல்லுகின்ற பிரிவு என்றால் three hundred C R P C double zero பார்ட்னு வரல, ஓகேவா? அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. சரி சார், இப்போ இன்னொரு கொஸ்டின் சார், உங்களை ஏபிபிங்களுக்கான முக்கியமான கேள்வி. இப்போ மின்சார திருட்டு ஒன்று செய்து விட்டார். இப்போ ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டு திருவள்ளூர் அங்கே ஒரு பிரைவேட் கம்ப்ளைண்ட் தாக்கல் செய்கிறார். இந்த மின்சார திருட்டு சம்பந்தமாக அந்த பிரைவேட் கம்ப்ளைண்ட் தாக்கல் செய்கின்ற நபர் செய்கிறாருன்னு வச்சுங்களேன். அப்படி இருக்கின்ற போது அந்த நடுவரானவர், குற்றவியல் நீதித்துறை நடுவரானவர் அந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள முடியுமா? இதுதான் என்னுடைய கேள்வி. ஏபிபி உங்களை கேட்பாங்க, மேடம் சொல்லுங்க மேடம், இந்த மாதிரி எலக்ட்ரிசிட்டி தெஃப்ட் ஆக்டில் ஒருத்தர் வந்து ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்காரு, நான் டேக்கிங் காக்னிசன்ஸ் தான் வேணாவா? இப்போ எங்கே சொல்லிதான் டூ டென்னில் சப்செக்ட் ஒன்னில் பி, முன்ன ஒன் நைன்டி சப்செக்ட் ஒன்னில் ஏபிசி இருந்தது. ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் காக்னிசன்ஸ் எடுக்க முடியுமா எடுக்க முடியாதா?
எடுக்க முடியுங்க சார்.
எடுக்க முடியுமா? நோ, எடுக்க முடியாது. எழுதிங்க, The magistrate cannot take cognizance from the private complaint. Section one fifty one எழுதிங்க. யார் கொடுக்கலாம், யாரெல்லாம் கொடுக்கலாம்னு சொன்னா யாரெல்லாம் கொடுத்தது தான். No magistrate shall take cognizance except எழுதிங்க appropriate government as per one fifty one படி உரிய அரசாங்கம் ஒரு புகார் கொடுத்தாலோ அல்லது அப்ரோப்ரியேட் கமிஷன் உரிய ஆணையம் ஒரு புகார் கொடுத்தாலோ அல்லது ஆத்தரைஸ்டு ஆபீசர் அதிகாரம் பெற்ற அலுவலர் அல்லது காவல் அறிக்கை மூலம் தாக்கல் செய்யப்படும் புகாரினை மட்டுமே நீதிமன்றமானது விசாரணைக்கு வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள முடியும் as per one fifty one. அப்போ பிரைவேட் கம்ப்ளைண்ட் ஆஸ் பர் இந்த எலக்ட்ரிசிட்டி ஆக்டின் படி வருமா என்றால் மேஜிஸ்ட்ரேட் அதை காக்னிசன்ஸ் எடுத்துக்கொள்ள முடியாது as per one fifty one. ஓகேவா? சரி, அடுத்த கேள்வி. இந்த ஸ்பெஷல் ஆக்ட் இருக்குல்ல, இந்த சட்டத்தின் கீழ் அமைக்கப்படுகின்ற சிறப்பு நீதிமன்றம் இருக்குல்ல, அந்த சிறப்பு நீதிமன்றமானது எந்த பிரிவின் கீழ் அமைக்கப்படுகிறது? எந்த பிரிவின் கீழ் அமைக்கப்படுகிறது? எழுதுங்க, one section one fifty three. இதனுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன? அதாவது குற்றத்தை விசாரணைக்கு எடுத்துக்கொள்கின்ற போது இந்த நடவடிக்கை இருக்குதுல்ல, டேக்கிங் காக்னிசன்ஸ், இதனுடைய சிறப்பு அம்சம், நடைமுறையுள்ள சிறப்பு அம்சம் என்ன?
இப்போ மற்ற சட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது அக்யூஸ் செவன் அனுப்புவாங்க, அப்புறம் டூ not seven copies இப்போ எங்கே இருக்குது? டூ தேர்ட்டியில் காப்பீஸு. ஓகேவா? காப்பீஸ் வாங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் கமிட்டல் ப்ரொசீடிங் வரல, கமிட்டல் டூ not நைனில் கமிட்டல் ப்ரொசீடிங், இப்போ டூ தேர்ட்டி டூவில் கமிட்டல் ப்ரொசீடிங் சொல்லியிருக்காங்களே, அந்த மாதிரியான கமிட்டல் ப்ரொசீடிங் இதுக்கு இல்லை. அது எழுதிங்க. இதான் நோ கமிட்டல் ப்ரொசீடிங், டைரெக்டாக காக்னிசன்ஸ் எடுக்கலாம். இதான் இதனுடைய சிறப்பு அம்சம். சரி, மொத்தம் பதினெட்டு கொஸ்டின், பத்தொம்போது கொஸ்டின்ஸு இன்றைய வகுப்பில் சொல்லியிருக்கிறேன். இதில் ஒரு ஒன்பது, அதில் ஒரு ஒன்பது உங்களை அப்படியே அப்லோட் பண்ணிவிடுவோம்.